ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜா பேசுகிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா kait coin staking பிளானில் 476வது நாளாக நான் ஸ்டாக்கிங் பண்ண 1,37,949 kait காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் ஒரு நாளைக்கு 0.131%, மந்த்லி 4% வீதம் பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு எனக்கு கிடைக்கக்கூடிய ROS return on staking income பார்த்தோன்னா 181 kait coin. இதனுடைய இந்திய மதிப்பு இப்போ எக்ஸ்சேஞ்ச் மதிப்பு இப்போ போய் இந்த காயின் எக்ஸ்சேஞ்சில் செல் பண்ணாலும் எனக்கு கிடைக்கக்கூடிய இந்திய ரூபாயில் பார்த்தீங்கன்னா 470 ரூபா, 470 ருபீஸ் எனக்கு ஒரு நாளைக்கு எனக்கு ஸ்டாக்கிங் இன்கமாக கிடைக்குது. இதுக்கு நான் யாரையும் ரெஃபர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. எப்படி சார் 476 நாளாக இது வந்து தொடர்ச்சியாக கண்டினியூஸாக இன்க்ளூடு சாட்டர்டே சண்டே உட்பட அனைத்து நாட்களையும் எப்படி சார் கரெக்டாக வருதுன்னு கேட்டிங்கன்னா, இது ஒரு real project based staking platform. இது வந்து ஒரு டெக்னாலஜி கம்பெனி. அதனால தான் பார்த்தீங்கன்னா மந்த்லி 3% to 4.5% வரைக்கும் இதில் ஸ்டாக்கிங் இன்கம் கொடுக்குறாங்க. நீங்கள் எந்த பிளானை சூஸ் பண்ணி ஸ்டாக்கிங் பண்ணுறீங்களோ அந்த பிளானுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ நிறைய ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் நீங்கள் யூடியூப்பில் பார்த்துருப்பீங்க. ஆனால் நம்ம கைராவோட kait coin staking platform மாரி எங்கேயுமே பார்த்துருக்க முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா நிறைய ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் பார்த்திங்கன்னா ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மை மட்டுமே நம்பி ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்மை மட்டுமே நம்பி ஸ்டாக்கிங் பண்ணுவாங்க. இன்கமும் அதிகமாக கொடுப்பாங்க. 10% கொடுக்குறேன் மந்த்லி, 15% கொடுக்குறேன், பர் டேவுக்கு வந்து 0.5% கொடுக்குறேன். 0.5%னா அதனால் கூட்டி பாருங்கள் 15% ஆகிடும் மந்த்லியே. சில கம்பெனி மந்த்லி 20% கொடுக்குறேன், மந்த்லி 30% கொடுக்குறேன், மந்த்லி 40% கொடுக்குறேன். ஏன்னா அவங்கக்கிட்ட இருக்கிறது ஒன்லி ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் மட்டும்தான். அதிகமாக கொடுத்தா மக்கள் நம்ம கம்பெனியில் இன்வெஸ்ட் பண்ணுருவாங்கன்றது அவங்களுடைய பிளான். பட் நம்மளுடைய கைராவோட ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம் பார்த்தீங்கன்னா real project based staking platform. அந்த சொல்லக்கூடிய ப்ராஜெக்ட் எல்லாமே ஒன் பை ஒன்னாக லைவாக இருக்குது. அதுதான் விஷயம். அந்த ப்ராஜெக்டை மக்கள் பயன்படுத்துகிறாங்களா, சாமானிய மக்களும் அந்த ப்ராஜெக்டை பயன்படுத்துகிற மாரி இருந்தால் தான் அது ஒரு சக்ஸஸ்ஃபுல் ப்ராஜெக்ட். சில ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்லாம் அந்தமாரி ப்ராஜெக்ட் வரப்போகுது, எங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் வரப்போகுதுன்னு சொல்லி சொல்லியே வருஷக்கணக்காக அதை சொல்லியே என்ன பண்ணுவாங்க, ப்ரொமோஷன் பண்ணுவாங்க. ஸோ நான் லைவாக காமிக்கிறேன் வாங்க. ஆல்ரெடி நான் இந்த கைராவோட ப்ராஜெக்டான விபே ஆப்பில் நான் இபி பில் பே பண்ணி, மொபைல் ரீசார்ஜ் பண்ணி, கேஸ் பில் பே பண்ணி லைவாக ரெக்கார்ட் பண்ணி போட்டுக்கிறேன். பார்க்காதவங்க போய் பாருங்கள். ஒரு kait காயினை பயன்படுத்தி ஒரு காயின் மார்க்கெட் கேப்பில் லிஸ்டிங் செய்யப்பட்ட ஒரு கிரிப்டோ கரன்சி ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்ச் வச்சுக்கிற ஒரு பிளாட்ஃபார்ம். ஓன் கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சில் மட்டும் லிஸ்டிங் ஆகாமல் இன்டர்நேஷ்னல் எக்ஸ்சேஞ்சாக டெக்ஸ்ட்ரேட் எக்ஸ்சேஞ்சிலையும் FIUவில் ரிஜிஸ்டர் செய்யப்பட்ட கிரிப்டோ எக்ஸ்சேஞ்சான காயின் நேஷன் எக்ஸ்சேஞ்சிலையும் லிஸ்டிங் ஆகி ட்ரேட் ஆகிற ஒரு கிரிப்டோ கரன்சி தான் நம்முடைய kait coin. எல்லாத்த விட முக்கியமான விஷயம், ஓன் பிளாக் செயினில் ரன் ஆகிற ஒரு crypto currency Kaira block chain. ஓகேங்களா? So own block chain, own crypto exchange வச்சுக்கிற ஏஷியாவிலேயே நம்பர் 2 நம்மளுடைய கைராவோட kait coin மட்டும்தான். ஸோ இந்த ப்ராஜெக்ட் எல்லாமே நான் உங்களுக்கு இப்போ ப்ளே ஸ்டோரில் லைவாக காமிக்கிறேன். ஸோ இதை பாருங்கள், பார்த்துட்டு மற்ற பிளாட்ஃபார்முக்கும் நம்ம பிளாட்ஃபார்முக்கும் உள்ள வித்தியாசத்தை நீங்கள் பார்த்துங்க. ஓகேங்களா? வாங்க ப்ளே ஸ்டோரில் போய் ஒன் பை ஒன்னாக நான் உங்களுக்கு அந்த ப்ராஜெக்ட் காமிக்கிறேன். ஸோ ஃபஸ்ட்டு வந்து விபேன்னு சொல்லக்கூடியது பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு mobile recharge, gas bill pay பண்ணுறது, இபி பில் பே பண்ணுறதுக்கு உருவாக்கப்பட்ட ப்ராஜெக்ட் தான் விபே. இந்த ஆப்பில் தான் நான் என்ன பண்ணேன், என்னுடைய மொபைல் நம்பருக்கு, என்னுடைய இபி பில்க்கு எல்லாமே இதில் தான் நான் என்ன பண்ணேன், ரீசார்ஜ் பண்ணேன். ஸோ இப்போ வந்து அப்ளிகேஷன் மெயின்டெனன்ஸில் இருக்குது. இது 1 or 2 ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த சர்வர் வந்து அப்டேட் ஆகிடும். ஸோ அப்டேட் ஆனதுக்கப்புறம் நான் உங்களுக்கு திருப்ப சொல்கிறேன். இது வந்து விபே ப்ராஜெக்ட். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பிக் now. So இது என்ன சார் பிக் now இருக்குது? இந்த ஆப் என்னன்னு கேட்டிங்கன்னா, kait காயினை பயன்படுத்தி நீங்கள் ஆர்கானிக் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பை பண்ணிக்கலாம். ஸோ நல்லா கேட்டுங்க, ஒரு ரியல் ப்ராஜெக்டில் ஸோ நீங்கள் kait காயினை பயன்படுத்தி நீங்கள் அரிசி உட்பட பாருங்கள், கருப்பு கவுனி அரிசி, காட்டு யானம் அரிசி, இந்தமாரி நீங்கள் சிவப்பு கவுனி அரிசி, இதை நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் பாருங்கள், நான் ஏற்கனவே ஆட் பண்ணி வச்சுக்கிறேன். ஸோ பேமெண்ட் நம்ம எவ்வளோ எல்லாமே ஒரு கிரிப்டோ கரன்சியை பயன்படுத்தி ஆன்லைனில் ஷாப்பிங் பண்ண முடியும்னு ப்ரூஃப் பண்ணது நம்மளுடைய kairaa தான். ஸோ அடுத்தது பாருங்கள், அடுத்தது சோலார் NFT. கைராவோட சோலார் NFT பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒரு NFT வாங்கணும்னா 500 kait coin தேவைப்படும். அது என்ன சார் 500 kait coin கொடுத்து வாங்குற அளவுக்கு என்ன சார் இருக்குது இந்த NFTயில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ரியலாகவே நீங்கள் வாங்குகிற ஒரு சோலார் என்எஃப்டிக்கு ஈக்குவலான விர்ச்சுவல் அசட்டுக்கு ஈக்குவலான பிசிக்கல் அசட் க்ரியேட் பண்ணி அதில் ரெவின்யூ ஜென்ரேட் பண்ண உலகத்திலேயே ஃபஸ்ட்டு கம்பெனி நம்மளுடைய kairaa கம்பெனி மட்டும்தான். எப்படின்னு கேட்டிங்கன்னா, ரியலாகவே ஒரு இடத்த வாங்கி அந்த இடத்துல சோலார் இன்ஸ்டால் பண்ணி ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு நாம் என்எஃப்டி வாங்கினோன்னா அந்த ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் ஜென்ரேட் பண்ணுற பவர் எடுத்து கவர்மெண்ட் கிட்ட சேல் பண்ணி எத்தனை யூனிட் நீங்கள் வாங்குகிற ஒரு ஸ்கொயர் ஃபீட் என்எஃப்டியில் பார்த்தீங்கன்னா பவர் ஜென்ரேஷன் பண்ணுறாங்களோ அதில் வரக்கூடிய ப்ராஃபிட்டில் நம்மளுக்கும் ஷேரிங் கொடுக்குற உலகத்திலேயே நம்பர் ஃபஸ்ட்டு கம்பெனி நம்மளுடைய kairaa மட்டும்தான். நல்லா புரிஞ்சுக்கங்க. நீங்கள் எவ்வளோ என்எஃப்டி டோக்கன் மற்ற பிளாட்ஃபார்மில் வாங்கி வச்சுருப்பீங்க, விர்ச்சுவலாக மட்டும்தான் பார்த்துருப்பீங்க. நம்மளுடைய கைராவில் மட்டும்தான் நீங்கள் வாங்கக்கூடிய என்எஃப்டிக்கு ஈக்குவலான பிசிக்கல் அசட் க்ரியேட் பண்ணுற ஒரு கம்பெனின்னா நம்மளுடைய kairaa கம்பெனி மட்டும்தான். நீங்கள் ஒரு solar NFT, Kaira solar NFT வாங்கி வச்சிங்கன்னா அதுக்கு ஈக்குவலான ஒரு ஸ்கொயர் ஃபீட்டில் உண்டான சோலார் இன்ஸ்டால் பண்ணி அதில் பவர் ஜென்ரேஷன் பண்ணி அதில் வரக்கூடிய ரெவின்யூவில் ஷேர் கொடுக்கக்கூடிய ப்ராஃபிட் கொடுக்கக்கூடிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் நம்மளுடைய சோலார் kairaa NFT. So பார்த்தீங்களா எவ்வளோ பவர் ஜென்ரேஷன் பண்ணிக்குது, எவ்வளோ எத்தனை நாளைக்கு, ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். எவ்வளோ யூனிட்ஸ் இருக்குது, எவ்வளோ நீங்கள் சம்பாரிச்சிக்கிறீங்க, எவ்வளோ இருக்குது வாலெட்டில் உட்பட எல்லாமே பார்த்து இது எல்லாமே இது வந்து க்ரீன் எனர்ஜி ப்ராஜெக்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா லான்ச் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா kairaa exchange, இது வந்து நம்ம kairaa exchange பார்த்தீங்கன்னா ஆப்பாகவே இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா kairaa exchange, நம்ம kairaa exchange வந்து ஓன் எக்ஸ்சேஞ்ச். இது வந்து அப்ளிகேஷனாகவும் இருக்குது. இது வந்து குரோமில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எல்லாத்தையும் நீங்கள் பை பண்ணிக்கலாம், செல் பண்ணிக்கலாம், வித்ட்ரா பண்ணிக்கலாம், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா kait staking app. இதுவும் பார்த்தீங்கன்னா நீங்கள் இதில் ஸ்டாக்கிங் பண்ணணும்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், இந்த kait staking app மூலியமாகவே போய்ட்டு நீங்கள் குரோமில் போயும் பண்ணிக்கலாம். ஸோ kait staking ஆப்பில் போய் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், எல்லா டீட்டெயில்ஸ் பார்த்துக்கலாம். எவ்வளோ நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறீங்க, உங்களுக்கு எவ்வளோ ஆர்ஓஎஸ் வந்துக்குது, உங்களுக்கு எவ்வளோ ஆர்ஓஎஸ் வந்துக்குது, எவ்வளோ இன்றைக்கி வித்ட்ரா பண்ணிக்கிறீங்க, உங்களுடைய இன்கம் எவ்வளோ இருக்குது, எல்லா டீட்டெயில்ஸும் இதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ இந்தமாரி ஒரு ரியல் ப்ராஜெக்ட், அந்த ப்ராஜெக்ட்டும் லைவாக இருக்கான்னு முதல்ல நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ வரப்போகுது வரப்போகுதுன்னு சொல்லி எத்தனை வருஷமாக நம்பி ட்ராவல் பண்ணுறத விட ஆல்ரெடி ப்ராஜெக்ட் லைவாக இருக்குது. அப்போ இந்த ப்ராஜெக்ட்லாம் எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, kait காயினுக்கு டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு. ஓகேங்களா? எல்லாருமே ரீசார்ஜ் பண்ண தான் போகிறீங்க, எல்லாருமே இபி பில் கட்ட தான் போகிறீங்க, எல்லாருமே கேஸ் பில் கட்ட தான் போகிறீங்க. அது எல்லாத்தையுமே kait காயின் மூலிமா பண்ணும்போது அப்போ எல்லாருக்கும் kait காயின் தேவைப்படுமா? ஸோ அப்போ அந்த kait காயினை எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்கள் பை பண்ணுவீங்களா? அப்போ ஆட்டோமேட்டிக்காக ப்ரைஸ் இன்க்ரீஸ் ஆகுமா? இது வந்து விபிஐன்ற ப்ராஜெக்டில் மட்டும்தான். அடுத்தது சோலார் NFT ப்ராஜெக்டில் நீங்கள் NFT by பண்ணணுன்னா kait காயின் தேவையா? அப்போ எக்ஸ்சேஞ்சில் போய் நீங்கள் பை பண்ணுவீங்களா? ரெண்டு. அடுத்தது பிக்னோ சொல்லக்கூடிய ஆன்லைன் ஷாப்பிங்கில் நீங்கள் பொருளை பர்ச்சேஸ் பண்ணணுன்னா உங்களுக்கு kait காயின் தேவையா? ஸோ நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போ February 14, அடுத்த 2025 February 14 பார்த்தீங்கன்னா kairaa OTT platform வந்து லான்ச் பண்ண போகிறாங்க. ஸோ இதுவும் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே தேவைப்படுகிறது kait காயின். அப்போ உங்கள் நல்லா பாருங்கள், kait காயினுக்கு டிமாண்ட் க்ரியேட் பண்ணுறதுக்கு மட்டும்தான் இந்த எல்லா ப்ராஜெக்ட்டுமே. அப்போ ப்ராஜெக்ட் இருக்கணும், அதுவும் லைவாக இருக்கணும், அதுவும் சாமானிய மக்கள் எல்லாரும் பயன்படுத்துகிற மாதிரி இருக்கணும். ஓகேங்களா? இதுதான் இதனுடைய ப்ராஜெக்ட். ஓகேங்களா? ஸோ இதில் எப்படி சார் நான் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணுறது, இதில் என்னென்ன பிளான் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் 2 இயர் பிளான் இருக்குது. ஸோ 2 இயர் பிளானில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணிங்கன்னா வருஷத்துக்கு 36% பர் மந்த்லி 3.5%. அதை விட்டிங்கன்னா இந்த டிசம்பர் 31க்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த 3 year plan, diamond plan, regular plan வந்து முடிஞ்சு ஃபிக்ஸட் பிளான் அது மாறுது. ஓகேங்களா? அதில் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணாலும் உங்களுக்கு மந்த்லி மந்த்லி நீங்கள் வித்ட்ரா பண்ணிக்கலாம். ஸோ இப்போ என்னுடைய KaitCoin staking sign up referral link கீழே கொடுத்துக்கிறேன். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சைன்அப் பண்ணுற பேஜுக்கு போகும். ஸோ இந்த சைன்அப் பண்ணுற ஃபார்மில் உங்கள் name, mail ID, mobile number, password, repeat password இடத்துல caps letter, small letter, special character இதெல்லாம் வர மாரி, நம்பர் இதெல்லாம் வர மாரி போட்டுக்குங்க. சேமாக போட்டுக்க ரெண்டுத்துலேயுமே. கீழே நேம் ஜே ராஜன் வருதான்னு பார்த்துட்டு இந்த டிக் மார்க் கொடுங்க. க்ரியேட் அக்கௌண்ட் கொடுத்தீங்கன்னா நீங்கள் மேலே கொடுத்த மெயில் ஐடிக்கு ஒரு கன்ஃபர்மேஷன் மெயில் வரும். நீங்கள் தான் இந்த ஸ்டாக்கிங் அக்கௌண்ட்டை க்ரியேட் பண்ணுறீங்களான்னு செக் பண்ணுறதுக்காக அது நீங்கள் கிளிக் பண்ணி கன்ஃபார்ம் பண்ணி அப்லோடு பண்ணிட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப் கம்ப்ளீட் ஆகிடும். செகண்ட் ஸ்டெப் வந்து ப்ளே ஸ்டோருக்கு போயிடுங்க. ப்ளே ஸ்டோருக்கு போயிட்டிங்கன்னா kait ஸ்டாக்கிங் நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா இந்த லோகோவில் ஒரு ஆப் வரும். இந்த ஆப்பை நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓப்பன் பண்ணி லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ணுறப்ப நீங்கள் சைன்அப் பண்ணுறப்ப என்ன மெயில் ஐடி பாஸ்வேர்டு கொடுத்தீங்களோ அதை கொடுத்து லாகின் கொடுத்தீங்கன்னா ஒரு 5 to 10 second wait பண்ணுங்கள். லோடிங்லேயே இருக்கும். Your wallet, your receiving wallet address generated successfully அப்படின்னு வந்ததுக்கப்புறம் நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான டேஷ்போர்டு வரும். இது செகண்ட் ஸ்டெப் கம்ப்ளீட் பண்ணிட்டீங்களா? தேர்ட் ஸ்டெப் வந்து உங்களுக்கான கேஒய்சி நீங்கள் கம்ப்ளீட் பண்ணணும். எனக்கு வந்து வெரிஃபைடுங்கிறத உங்களுக்கு நாட் வெரிஃபைடுன்னு இருக்கும். அங்கே சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய date of birth, name, address, உங்களுடைய பேன், உங்களுடைய ஐடி ப்ரூஃப் நம்பர், அடுத்தது பேன் கார்டோட ஃபோட்டோ, அங்கேயே கேமரா ஃபைல்ஸ்னு இருக்கும். நீங்கள் உங்களோட ஃபோனில் இருந்துச்சுன்னா நீங்கள் சூஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கங்க. இல்லைனா கேமரா கிளிக் பண்ணி பேக் சைடில் வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கங்க. அடுத்து டிக் மார்க் 3 டிக் மார்க் கீழே கொடுத்து நீங்கள் அப்லோடு கொடுத்தீங்கன்னா வித்தின் 1 ஹவருக்குள்ளே உங்களுக்கு கேஒய்சி வெரிஃபை ஆகிடும். இது தேர்ட் ஸ்டெப், ஓகேங்களா? அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிங்க, ஆப் இன்ஸ்டால் பண்ணிங்க, கேஒய்சி வெரிஃபை பண்ணிங்க. ஃபோர்த்து ஸ்டெப், உங்களுக்கான அந்த ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் கீழே பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் எங்கே பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டாக நீங்கள் ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த ரிசீவிங் வாலெட் அட்ரஸ் காப்பின்னு இருக்கும். இந்த பாக்ஸை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா காப்பி ஆகிடும். இப்போ காயின் என்ன பண்ணும், பை பண்ணி ஸ்டாக் பண்ணணும். ரெண்டு மெத்தடில் நீங்கள் ஸ்டாக் பண்ணிக்கலாம். ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஒன்று, நீங்கள் இதில் மினிமம் 3000 kait காயினுக்கு மேலே நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ணலாம். 3000, 4000, 5000 சொல்லிட்டு மல்டிபிள் ஆஃப் 1000 அந்தமாரி மெத்தடில் 3000லேருந்து நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். நீங்கள் 3000 இன்ட்டு 2.61 இப்போ ப்ரைஸ் நீங்கள் கேல்குலேஷன் பண்ணி அந்த அமௌண்ட்டை எனக்கு நீங்கள் அமுச்சு விட்டிங்கன்னா நான் kairaa எக்ஸ்சேஞ்சில் வாங்கி நீங்கள் சென்ட் பண்ணுற உங்கள் அட்ரஸ்க்கு நான் காயினை சென்ட் பண்ணிடுறேன். அப்படி இல்லை சார், நானே தான் காயினை போய் எக்ஸ்சேஞ்சில் வாங்கி நானே என்னுடைய வாலெட்டுக்கு, kait வாலெட்டுக்கு வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா kairaa எக்ஸ்சேஞ்சோட லிங்க்கும் நான் கீழே தரேன். அதில் நீங்கள் கிளிக் பண்ணி கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிவிட்டு கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணிக்கோங்க. பேங்க் வெரிஃபிகேஷன் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு வாலெட்டில் போயிட்டு ஐஎன்ஆரில் போயிட்டு நீங்கள் அவங்க சொல்கிற பேங்க் அக்கௌண்ட்டுக்கு டெபாசிட் பண்ணிவிட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த ரெஃபரன்ஸ் நம்பரும் நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்லோடு பண்ணிக்கோங்க. பண்ணிட்டீங்கன்னா ஐஎன்ஆர் உங்கள் வாலெட்டில் வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் ட்ரேடில் போயிட்டு kait coin slash INR பேரில் போயிட்டு காயினை பை பண்ணி வித்ட்ரா பண்ணிங்கன்னா நீங்கள் உங்களுக்கான இந்த அட்ரஸை காப்பி பண்ணி எக்ஸ்சேஞ்சில் போயிட்டு kait காயினில் வித்ட்ரா கொடுக்கும்போது அங்கே பேஸ்ட் பண்ணி அந்த காயினை வித்ட்ரா பண்ணிங்கன்னா kait வாலெட், அந்த kait காயின் அங்கேருந்து உங்களுக்கு இந்த kait வாலெட்டுக்கு வந்துடும். இது எல்லாமே வீடியோவை நான் எடுத்து போட்டு கீழே லிங்க்கு கொடுத்துக்கிறேன். அதை நீங்கள் பார்த்துட்டு கூட பண்ணலாம். அப்படி இல்லைன்னா kairaa எக்ஸ்சேஞ்சில் கேஒய்சி கம்ப்ளீட் பண்ணுறதுல எதனா உங்களுக்கு டவுட் இருந்தாலோ, இல்லை காயினை பை பண்ணுறதுல டவுட் இருந்தாலோ, வித்ட்ரா பண்ணுறதுல டவுட் இருந்தாலோ நீங்கள் எனக்கு தாராளமாக கால் பண்ணலாம். என்னுடைய நம்பர் 9025465375. இதுதான் என்னுடைய WhatsApp நம்பர். ஓகேங்களா? நீங்கள் தாராளமாக கால் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கைட் பண்ணுறேன். ஓகேங்களா? தெரிலன்னு சொல்லிட்டு நீங்கள் விட்டுறாதீங்க. அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டும் நீங்கள் எனக்கு கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன். ஸோ இப்போ காயின் உள்ளே வந்துருச்சு. இப்போ எப்படி ஸ்டாக்கிங் பண்ணுறதுனா, இந்த லெஃப்ட் சைட் கார்னர் இருக்கிற அந்த 4 கோடை டச் பண்ணிங்கன்னா மூணாவது ஆப்ஷன் ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட்ஸ், அதில் நியூ ஸ்டாக்கிங் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த பேஜ் வரும். இதை நீங்கள் கீழே ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா இந்த மேலே இருக்கிறது 2 இயர்ஸ் பார்த்தீங்கன்னா மந்த்லி 3.5%, இது பார்த்தீங்கன்னா மந்த்லி 4%. பட் இந்த டைமண்ட் 3 இயர்ஸ் பிளானில் தான் நான் மொத்த காயினும் ஸ்டாக்கிங் பண்ணிக்கிறேன். இது இந்த மாதம் 31ஆம் தேதியோட முடியுது. இது வந்து ஃபிக்ஸட் பிளானாக மாறுது. ஓகேங்களா? இந்த பிளான் முடியல, பட் ரெகுலர் பிளான்லேருந்து ஃபிக்ஸட் பிளானாக மாறுது. ஓகேங்களா? ஸோ அதனால் நீங்கள் இந்த மந்த்லி மந்த்லி வித்ட்ரா பண்ணணும் அப்படின்னா இந்த பிளானில் 4% இன்கம் பிளானில் நீங்கள் 31ஆம் தேதிக்குள்ளே ஸ்டாக்கிங் பண்ணுறீங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் அது வந்து ஃபிக்ஸட் பிளானில் போயிடும், வேறு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் உங்களுக்கு இது தேவையில்லைன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், 2 இயர் பிளானில் கூட நீங்கள் ஜனவரி 1க்கு அப்புறம் நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஆசைப்பட்டீங்கன்னா இந்த பிளான் நீங்கள் வந்து ஸ்டாக்கிங் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் முதல்ல நீங்கள் சூஸ் பண்ணிங்கன்னா டார்க் ப்ளூவாக மாறும். ஸோ அதுக்கப்புறம் என்ன பண்ணிக்கலாம், நீங்கள் இந்த அமௌண்ட் கை டு ஸ்டேக் என்ற இடத்துல இருக்குது பார்த்தீங்கன்னா 0 இருக்கும், அதை டிஃபால்ட்டாக இருக்கும். டெலிட் பண்ணிவிட்டு 3000க்கு மேலே எவ்வளோ இருந்தாலும், அதாவது மல்டிபிள் ஆஃப் 1000, 4000, 5000 அந்தமாரி. இதுக்கு முன்னாடி நம்ம சொச்சமாக இருந்தால் கூட நம்ம வந்து ஸ்டாக்கிங் பண்ணோம். இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா மல்டிபிள் ஆஃப் 1000, 3000, 4000, 5000ன்ற அந்த ரவுண்ட் ஃபிகரில் தான் நம்ம என்ன பண்ணணும், ஸ்டாக்கிங் பண்ணணும். ஸோ 3000 டைப் பண்ணிவிட்டு இந்த டிக் மார்க்கை நீங்கள் டிக் கொடுத்து ப்ராசஸ் your ரெக்வஸ்ட்னு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கான ஸ்டாக்கிங் கான்ட்ராக்ட் ஆக்டிவேஷன் ஆகிட்டு அன்னைக்கு நைட்டு 12:15லேருந்தே உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் வர ஸ்டார்ட் ஆகிடும். மினிமம் 500 காயின் உங்களுக்கு ஆர்ஓஎஸ் வாலெட்டில் வந்தாலே நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், kairaa எக்ஸ்சேஞ்சுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆரை உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ரெண்டாவது இதில் 18 லெவல் வரைக்கும் ரெஃபரல் இன்கம் இருக்குது. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு லெவலில் யாருன்னா உங்களுக்கு இங்கே ஸ்டாக்கிங் பண்ணாங்கன்னா 8% உங்களுக்கு ஸ்டாக்கிங் இன்கம் கிடைக்கும். அடுத்தது செகண்ட் லெவலில் 4% கிடைக்கும். ஸோ இதுலேயும் உங்களுக்கு ரெஃபரல் இன்கம் மூலிமா ஏர்ன் பண்ணலாம். இல்லை சார் எனக்கு ரெஃபரலே எனக்கு பண்ண தெரிலன்னா நீங்கள் ஸ்டாக்கிங் பண்ண ஸ்டாக்கிங் காயினுக்கு உண்டான ஸ்டாக்கிங் இன்கம் உங்களுக்கு எவ்ரிடே வரும். 500 காயின் வந்தாலே நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி ஐஎன்ஆராக மாற்றிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதில் நீங்கள் ஸ்டாக்கிங் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணவங்க என்னுடைய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு கைட் பண்ணுறேன் எப்படி kairaa எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணணும், எப்படி காயினை வாங்கணும், எந்த பிளானை சூஸ் பண்ணால் பெஸ்ட்டாக இருக்கும், இந்தமாரி உங்களுக்கு கைட் பண்ணுறேன். நீங்கள் அக்கௌண்ட் க்ரியேட் பண்ணிட்டு எனக்கு நீங்கள் கால் பண்ணால் மட்டும்தான் எனக்கு தெரியும், இல்லைன்னா நான் உங்களுக்கு கால் பண்ண முடியாது, உங்கள் நம்பர் எனக்கு தெரியாது. ஓகேங்களா? ஸோ என்னுடைய நம்பர் மீண்டும் சொல்கிறேன், 9025465375. ஓகேங்களா? இதுதான் என்னுடைய WhatsApp நம்பர். ஒரு ரியல் ப்ராஜெக்ட் பேஸ்டு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம்னா அது நம்மளுடைய kairaa தான் one of the best staking platform.
நிறைய ப்ராஜெக்ட் ஒன் பை ஒன்னாக லான்ச் பண்ண போகிறாங்க. அதில் ஆல்ரெடி 4-5 ப்ராஜெக்ட் நான் உங்களுக்கு லைவாகவே காமிச்சிட்டேன். ஸோ ஒரு சாமானிய மக்களும் இந்த ப்ராஜெக்டை பயன்படுத்தணுன்றதுக்காக தான் விபின்னு சொல்லக்கூடிய ப்ராஜெக்டை லான்ச் பண்ணாங்க. ஏன்னா ஒரு kait காயினை பயன்படுத்தி இபி பில் பே பண்ண அடுத்த 2 செகண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மெசேஜ் வந்துடும். ஸோ இது நான் ஆல்ரெடி லைவாக ரெக்கார்ட் பண்ணி நான் வீடியோ போட்டுக்கிறேன், பார்க்காதவங்களும் போய் பாருங்கள். மொபைல் ரீசார்ஜ் அதுமாரி தான். ஸோ ஒரு எல்லாருமே இந்த ப்ராஜெக்டை பயன்படுத்தணுன்றதுக்காக தான் அந்த விபின்ற ப்ராஜெக்டே லான்ச் பண்ணாங்க. 476 நாளாக நான் அந்த ப்ராஜெக்ட் என்ன பண்ணுறேன், யூஸ் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ அதனால் ஒரு நல்ல ஒரு ஸ்டாக்கிங் பிளாட்ஃபார்ம். இன்கம் கம்மியாக கொடுக்குறாங்களேன்னு சொல்லிட்டு பார்க்காதீங்க.